அத்தியாயம் 1. வாரிசு. வர்மா குழுமத்தின் 100% பங்குகளும் அதன் துணை நிறுவனங்களின் முழு அதிகாரங்களும் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் கோடிக்கணக்கில் மதிப்புள்ள மற்ற சொத்துக்களும் என் ஒரே பேரனான ஆதித்யவர்மாவுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். குளிரூட்டப்பட்ட அந்த பெரிய அறையின் அமைதியை உடைத்து குடும்ப வழக்கறிஞர் விஸ்வநாதன் மேனனின் குரல் ஒலித்தது. 30களின் தொடக்கத்தில் இருக்கும் விலை உயர்ந்த உடையணிந்த ஆதித்யவர்மாவின் உதடுகளில் ஒரு புன்னகை மலர்ந்தது. இவையெல்லாம் எனக்கு இல்லாவிட்டால் வேறு யாருக்கு என்று அவனது கண்கள் சொல்லாமல் சொன்னன. அவனது தந்தையும் தாயும் இறந்த பிறகு வர்மா குடும்பத்தில் அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. பாட்டி லட்சுமி அம்மா கடந்த வாரம் இவ்வுலகை விட்டு மறைந்தபோது அந்த பேரரசின் ஒரே அதிபதி தானாகத்தான் இருப்பேன் என்று அவனுக்கு உறுதியாக இருந்தது. விஸ்வநாதன் மேனன் ஒரு கணம் நிறுத்தி கண்ணாடியை சரிசெய்து மீண்டும் அந்த ஆவணத்தை பார்த்தார். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை உள்ளது. ஆதித்யாவின் புருவங்கள் சற்று உயர்ந்தன. ஒரு நிபந்தனையா? அது என்னவாக இருக்கும்? எனது பேரன் ஆதித்யவர்மா இந்த உயிலை வாசிக்கும் தேதியிலிருந்து ஒரு வருடத்திற்குள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். வெறும் திருமணம் மட்டும் போதாது, அவன் தேர்ந்தெடுக்கும் பெண்ணுடன் ஒரு குடும்பஸ்தனாக ஒரு வருடம் வாழ வேண்டும். இந்த காலகட்டத்தில் அவன் நிறுவனத்தின் அன்றாட விவகாரங்களில் கவனம் செலுத்தி ஒரு சாதாரண கணவனைப் போல தனது பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும். இந்த நிபந்தனைகளை பின்பற்றினால் மட்டுமே வர்மா குழுமத்தின் சொத்துக்கள் அவனுக்கு முழுமையாக வழங்கப்படும். இல்லையெனில் எனது மரணத்திற்குப் பிறகு ஒரு வருடம் கழிந்தவுடன் எனது முழு சொத்துக்களும் வர்மா அறக்கட்டளையின் கீழ் உள்ள பல்வேறு தொண்டு நடவடிக்கைகளுக்கு ஒதுக்கப்படும். அறையில் ஒரு ஊசி விழுந்தால் கேட்கும் அளவுக்கு அமைதி. ஆதித்யாவின் முகத்திலிருந்த புன்னகை மறைந்து அதற்கு பதிலாக நம்ப முடியாத தன்மையும் பின்னர் கட்டுப்படுத்த முடியாத கோபமும் தோன்றியது. இது என்ன பைத்தியக்காரத்தனம்? அவன் நாற்காலியிலிருந்து எழுந்து நின்றான். இது ஒரு நகைச்சுவையா மிஸ்டர் மேனன்? என் பாட்டிக்கு பைத்தியமா? ஆதித்ய, தயவு செய்து உட்கார், விஸ்வநாதன் மேனன் அமைதியாகச் சொன்னார். இது லட்சுமி அம்மாவின் கடைசி விருப்பம். இதில் எந்த மாற்றமும் செய்ய இனி நம்மால் முடியாது. திருமணமா? நானா? அதுவும் ஒரு குடும்பஸ்தனாக வாழ வேண்டுமா? முடியாது. அவன் தலைமுடியை விரல்களால் கோதினான். வாழ்க்கையை கொண்டாடுவதற்கு மட்டுமே உரியது என்று நம்பும் உலகம் முழுவதும் பயணித்து பார்ட்டிகளில் மூழ்கி வாழ்ந்தவனிடம் திருமணம் செய்து அடங்கி ஒடுங்கி வாழச் சொல்கிறார்கள். பாட்டியின் அன்பு அவனுக்கு தெரியும். ஆனால் இந்த துரோகத்தை அவன் எதிர்பார்க்கவில்லை. ஒரு வருடம் ஆதித்ய, வெறும் 365 நாட்கள். உன்னால் முடியும், மேனன் அவனை ஆறுதல் படுத்த முயன்றார். என்னால் முடியாது. எனக்கு இதில் ஆர்வமில்லை. எந்த பெண்ணின் கழுத்தில் என் வாழ்க்கையை கட்டி வைக்க வேண்டும்? எனக்கு என் சுதந்திரமே முக்கியம். சுதந்திரமா? இல்லை இந்த 1000 கோடிகளின் பேரரசின் அதிபனாக இருப்பது உனக்கு முக்கியமா? மேனனின் கேள்வி ஒரு கூரிய அம்பு போல அவனை தாக்கியது. அவன் ஒரு வார்த்தையும் பேசாமல் வெளியே நடந்தான். அவனது கார் நகரத்தின் நெரிசலை பிளந்து செல்லும்போது அவனது மனதில் ஒரே ஒரு எண்ணம் மட்டுமே இருந்தது. இந்த பொறியிலிருந்து எப்படி தப்பிப்பது? வர்மா குழுமத்தின் ஆடம்பரங்களுக்கு அப்பால் நகரத்தில் ஒரு சாதாரண விடுதி அறையில் கீதாஞ்சலி என்கிற கீது தன் டியூட்டி முடிந்து களைப்புடன் வந்து அமர்ந்திருந்தாள்.
மொபைல் போனை எடுத்தபோது வீட்டிலிருந்து 5-6 மிஸ்டு கால்கள். அவள் திரும்ப அழைத்தாள். ஹலோ அம்மா. கீது, நீ ஏன் மோளே போனை எடுக்கவில்லை? இங்கே அப்பாவுக்கு மீண்டும் நெஞ்சுவலி அதிகமாகிவிட்டது. டாக்டரை பார்த்தோம். விரைவில் ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதற்கு நிறைய பணம் தேவை. அம்மாவின் குரல் தழுதழுத்தது. கீதுவின் நெஞ்சில் ஒரு பாரம் ஏறியது. அவளது சொற்பமான நர்ஸ் சம்பளத்தில் வீட்டு செலவுகளும் தம்பியின் படிப்பும் கஷ்டப்பட்டு நடந்து கொண்டிருந்தது. இதற்கு நடுவில் ஆபரேஷனுக்கு பணம் எப்படி கண்டுபிடிப்பது? அம்மா, கவலைப்படாதே, நான் ஏதாவது வழி கண்டுபிடிக்கிறேன். அப்பாவிடம் டென்ஷன் ஆக வேண்டாம் என்று சொல். அவள் அம்மாவை ஆறுதல் படுத்தினாள். போனை வைத்தபோது அவளது கண்கள் நீரால் நிறைந்தன. கடந்த 6 மாதங்களாக அவள் லட்சுமி அம்மாவின் கேர்டேக்கராக இருந்தாள். அந்த வயதிலும் அன்பும் பாசமும் மட்டுமே வழங்கிய அந்த பாட்டியின் மரணம் அவளை பெரிதும் பாதித்திருந்தது. அவர்களுடன் இருந்தபோது பொருளாதார ரீதியாக சற்று மேம்பட்டிருந்தது. இப்போது அந்த வேலையும் போய்விட்டது. புதிய வேலை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு நடுவில் அப்பாவின் ஆபரேஷனும். அவள் லட்சுமி அம்மாவை நினைத்தாள். எத்தனை நல்ல பெண்மணி அவர். இறுதி நாட்களில் கூட அவர் தன்னிடம் பேசியது ஆதித்யாவை பற்றியே. என்னுடைய பையன் ஒரு பாவமானவன் கீது. புறம்பே தெரியும் கோபமோ வீண் பிடிவாதமோ அவனுக்குள் இல்லை. அன்பு செலுத்த யாரும் இல்லாமல் தனிமையில் வாழ்ந்தவன். அவனுக்கு ஒரு நல்ல துணை கிடைத்திருந்தால். அவரது வார்த்தைகள் அவளது காதுகளில் ஒலித்தன. ஆதித்யாவை அவளுக்கு நன்கு தெரியும். பாட்டியை பார்க்க எப்போதாவது வரும்போது காட்டும் திமிரும் புன்னகையும் அவள் பலமுறை பார்த்திருக்கிறாள். தங்களைப் போன்ற சாதாரண மக்களை அவன் மனிதர்களாகவே கருதுவதில்லை. என்ன ஒரு விதி! அவள் பெருமூச்சு விட்டாள். கடன் வாங்கக்கூட இனி யாருமில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் அவள் அந்த இருண்ட அறையில் அமர்ந்து கண்ணீர் வடித்தாள். 2 நாட்களுக்குப் பிறகு கீது வேலை தேடி வெளியே சென்ற ஒரு மாலை நேரத்தில் அவளது விடுதிக்கு முன்பு ஒரு கருப்பு பென்ஸ் கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கி வந்தவனை பார்த்து அவள் அதிர்ந்து போனாள். ஆதித்யவர்மா. அவளது இதயம் படபடவென அடிக்கத் தொடங்கியது. இவன் இங்கே எதற்கு கீதாஞ்சலி? அவன் கூலிங் கிளாஸை கழற்றி அவளை பார்த்தான். ஆமாம், அவள் திக்கினாள். எனக்கு உன்னிடம் சற்று பேச வேண்டும். ஒரு 5 நிமிடங்கள் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் அவள் தலையசைத்தாள். அருகில் இருந்த ஒரு சிறிய கஃபேயில் அவர்கள் அமர்ந்தனர். பார், நான் நேரடியாக விஷயத்துக்கு வருகிறேன். எனக்கு உன்னுடைய ஒரு உதவி தேவை, அவன் முன்னுரையின்றி சொன்னான். கீது சந்தேகத்துடன் அவனை பார்த்தாள். என்னுடைய உதவியா? உங்களுக்கு? ஆமாம். என் பாட்டியின் உயிலைப் பற்றி உனக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியாது. எனக்கு என் சொத்துக்கள் கிடைக்க வேண்டுமென்றால் நான் திருமணம் செய்து ஒரு வருடம் வாழ வேண்டும். அவள் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நீ என் மனைவியாக நடிக்க வேண்டும், ஒரு வருடத்திற்கு. அவள் கேட்டதை நம்ப முடியவில்லை. ஒரு கணம் மரமாக நின்ற பிறகு அவளிடமிருந்து சிரிப்பு வந்தது. உங்களுக்கு தலையில் ஏதாவது பிரச்சனையா? ஆதித்யாவின் முகம் கோபத்தால் சிவந்தது. என்னை கேலி செய்கிறாயா? நான் தீவிரமாக பேசுகிறேன். நீங்கள் தீவிரமாக இருந்தால் எனக்கு பைத்தியம் பிடித்திருக்க வேண்டும்.
நானா உங்கள் மனைவியாக நடிக்க வேண்டுமா? என்னை பார்த்தால் எப்படி இருக்கிறது? அவள் எழுந்தாள். என்னை தயவு செய்து விட்டுவிடுங்கள். உட்கார். அவனது குரல் கனத்தது. நான் சொல்வதை முழுவதும் கேள். இது வெறும் நடிப்பு மட்டுமே, ஒரு வியாபார ஒப்பந்தம். இதற்கு நான் உனக்கு 50 லட்சம் ரூபாய் தருவேன். 50 லட்சம். அந்த தொகையை கேட்டு அவள் ஒரு கணம் உறைந்து போனாள். அப்பாவின் ஆபரேஷனுக்கும் கடன்களை அடைக்கவும் அந்த தொகை போதுமானதாக இருந்தது. ஆனால் வேண்டாம், அவள் உறுதியான குரலில் சொன்னாள். எனக்கு உங்கள் பணம் வேண்டாம். என்னால் இதற்கெல்லாம் முடியாது. அவளது பெருமை அவளை அனுமதிக்கவில்லை. 1 கோடி, அவன் அடுத்த விலையை சொன்னான். அவளது கண்களில் ஒரு கணம் ஒரு ஒளி மின்னியது. ஆனால் அவள் முகத்தை திருப்பினாள். நீங்கள் எத்தனை கோடிகள் தருவதாகச் சொன்னாலும் நான் என் வாழ்க்கையை வைத்து நடிக்க மாட்டேன். தயவு செய்து என்னை என் வழியில் விடுங்கள். அதைச் சொல்லி அவள் அந்த கஃபேயிலிருந்து வெளியே நடந்தாள். ஆதித்யன் கோபத்துடன் மேஜையில் கையால் அடித்தான். வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பெண் அவன் முகத்தை பார்த்து இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாள். அவனது பெருமை பெரிதும் காயப்பட்டது. உன்னை நான் சம்மதிக்க வைப்பேன் கீதாஞ்சலி. நீ என் முன் மண்டியிட வேண்டியிருக்கும், அவன் மனதில் குறித்து கொண்டான். அத்தியாயம் 2. ஒப்பந்தம். ஆதித்யன் வெறுமனே வாக்கு கொடுத்துவிட்டு பின்வாங்குபவன் இல்லை. அவனது தேவையை மறுத்த கீதாஞ்சலியிடம் அவனுக்கு வெறி பிடித்திருந்தது. அவளுக்கு பணம் மிகவும் தேவை என்று அவனுக்கு தெரியும். ஆனால் அவளது பெருமை அதற்கு தடையாக இருக்கிறது என்றும் அவன் புரிந்து கொண்டான். அதனால் அவன் வேறு ஒரு வழியை தேர்ந்தெடுத்தான். அடுத்த நாள் காலையில் கீதுவின் போனுக்கு அவளது அம்மாவின் பதற்றமான அழைப்பு வந்தது. மோளே, அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டோம். வர்மா குழுமத்தின் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையிலிருந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து கூட்டிச் சென்றது. யாரோ எல்லாவற்றிற்கும் பணம் செலுத்திவிட்டதாகச் சொல்கிறார்கள். யார் என்று தெரியவில்லை. கீதுவின் தலை சுற்றுவது போல் இருந்தது. வர்மா குழுமத்தின் மருத்துவமனையா? அவள் உடனடியாக அங்கு புறப்பட்டாள். அங்கு அவசர சிகிச்சை பிரிவுக்கு வெளியே அவளது அம்மாவும் தம்பியும் நின்று கொண்டிருந்தனர். அப்பாவை ஐசியூவுக்கு மாற்றியிருந்தார்கள். என்ன நடந்ததம்மா? தெரியவில்லை மோளே. காலையில் அப்பாவுக்கு கடுமையான வலி வந்தது. நாம் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும்போது இந்த ஆம்புலன்ஸ் வந்தது. அவர்கள் சொன்னார்கள், கீதாஞ்சலியின் அப்பாவல்லவா எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டுவிட்டதாக. கீதுவுக்கு விஷயம் புரிந்தது. இது யாருடைய விளையாட்டு என்று அவளுக்கு தெளிவாக தெரிந்தது. அவள் கோபத்தில் நடுங்கியவாறு வெளியே நடந்தாள். மருத்துவமனையின் வரவேற்பறையில் ஒரு மன்னனைப் போல காலை மேல் கால் போட்டு உட்கார்ந்திருந்தான் ஆதித்யவர்மா. அவள் நேராக அவனிடம் சென்றாள். நீங்கள் என்ன நினைத்தீர்கள்? என் அசையாமையை பயன்படுத்திக் கொள்ளலாமா? என் அப்பாவை வைத்து பேரம் பேசுவதற்கு இவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கிறீர்களா? அவன் அமைதியாக அவளை பார்த்தான். நான் பேரம் பேசவில்லை, உதவி செய்தேன். உன் அப்பாவுக்கு இப்போது சிறந்த சிகிச்சை கிடைத்து வருகிறது. உன்னால் கனவில் கூட நினைக்க முடியாத சிகிச்சை. இந்த உதவிக்கு பதிலாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்லாமலேயே எனக்கு தெரியும். ஆனால் இதற்கு அவசியமில்லை. என் அப்பாவை இந்த மருத்துவமனையிலிருந்து மாற்றுவேன். அதற்கு உன் கையில் பணம் இருக்கிறதா?
அவனது கேள்வி ஒரு சவுக்கடி போல இருந்தது. இந்த மருத்துவமனையில் ஒரு நாள் ICU கட்டணம் எவ்வளவு என்று உனக்கு தெரியுமா? ஆபரேஷனைப் பற்றி நான் பேசவில்லை. உன் அப்பாவின் உயிரா முக்கியம், இல்லை உனது பெருமையா? அவளுக்கு பதில் இல்லை. கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. வாழ்க்கையில் இவ்வளவு அசையாமையாக அவள் உணர்ந்ததில்லை. முடிவு செய், அவன் எழுந்தான். நான் உனக்கு 2 நாட்கள் நேரம் தருகிறேன். ஒன்று, என் மனைவியாக நடிக்க சம்மதி, இல்லையெனில் உன் அப்பாவின் சிகிச்சை பாதியில் நின்று போவதை பார்த்து நில். தேர்வு உன்னுடையது. அவளை ஒருமுறை முறைத்து பார்த்துவிட்டு அவன் வெளியே நடந்து சென்றான். கீது தளர்ந்து அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். ஆதித்யன் வைத்த பொறியில் அவள் முழுமையாக சிக்கியிருந்தாள். அடுத்த 2 நாட்கள் கீதுவுக்கு நரகமாக இருந்தன. ஒரு பக்கம் அப்பாவின் உயிர், மறுபக்கம் தனது சுயமரியாதை. அவள் நிறைய யோசித்தாள். இறுதியில் அவளுக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருந்தது. அப்பாவின் உயிரை விட பெரியது அவளுக்கு எதுவுமில்லை. அவள் ஆதித்யாவை அழைத்தாள். நான் சம்மதிக்கிறேன். அவளது குரல் மெலிந்திருந்தது. போனின் மறுபக்கத்தில் ஆதித்யாவின் உதடுகளில் ஒரு வெற்றி புன்னகை மலர்ந்தது. நல்ல முடிவு. நாளை காலை என் அலுவலகத்துக்கு வா. நாம் விஷயங்களை பேசலாம். அத்தியாயம் 3. ஒப்பந்தத்தின் தொடக்கம். அடுத்த நாள் காலை வர்மா குழுமத்தின் பிரம்மாண்டமான தலைமையகத்தின் மேல் தளத்தில் உள்ள ஆதித்யாவின் அலுவலகத்தில் அவள் அமர்ந்திருந்தாள். அப்போ உனக்கு என் வாய்ப்பு ஏற்புடையது, அவன் சொன்னான். ஆமாம், ஆனால் எனக்கும் சில நிபந்தனைகள் உள்ளன, அவள் முன்னுரையின்றி சொன்னாள். அவளது கண்களில் இருந்த பயம் மறைந்து அதற்கு பதிலாக ஒரு உறுதி தோன்றியிருந்தது. ஓஹோ, உனக்கும் நிபந்தனைகளா? சரி, சொல், கேட்கலாம். 1. இது ஒரு ஒப்பந்தம் மட்டுமே. ஒரு வருடத்திற்கான வியாபார ஒப்பந்தம். இதில் தனிப்பட்ட எதற்கும் இடமில்லை. 2. தேவையில்லாமல் என் உடலைத் தொடவோ என்னிடம் மரியாதை குறைவாக நடந்து கொள்ளவோ கூடாது. 3. ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவுடன் நீங்கள் வாக்குறுதியளித்த 1 கோடி ரூபாயை என் வங்கிக் கணக்கிற்கு மாற்ற வேண்டும். என் அப்பாவின் சிகிச்சைக்கும் குடும்பத்தின் தேவைகளுக்கும் தேவை. 4. ஒரு வருடம் முடிந்தவுடன் நாம் இருவரும் பிரிந்து செல்வோம். அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நானோ என் வாழ்க்கையில் நீங்களோ இருக்க மாட்டோம். 5. இந்த ஒப்பந்தத்தை பற்றி என் வீட்டுக்காரர்கள் அறியக்கூடாது. நாம் காதலித்து திருமணம் செய்து கொண்டதாக மட்டுமே அவர்களுக்கு தெரிய வேண்டும். ஆதித்யன் அவளது ஒவ்வொரு நிபந்தனையையும் கவனமாக கேட்டான். அவனது முகத்தில் ஆச்சரியம் நிறைந்திருந்தது. இந்த பெண் அவன் நினைத்தது போல் ஒரு பாவை இல்லை என்று அவனுக்கு தோன்றியது. சரி, அவன் ஒரு புன்னகையுடன் சொன்னான். எல்லா நிபந்தனைகளும் எனக்கு ஏற்புடையவை. விஸ்வநாதன் மேனன் தயாரித்த ஒப்பந்த ஆவணங்கள் அவர்கள் முன் வந்தன. இருவரும் கையெழுத்திட்டனர். கீதாஞ்சலி என்ற சாதாரண நர்ஸ் சட்டப்படி ஒரு வருடத்திற்கு ஆதித்ய வர்மாவின் மனைவியாக நடிக்க தயாரானாள். எனது உலகத்திற்கு வரவேற்கிறேன் திருமதி கீதாஞ்சலி ஆதித்யவர்மா, அவன் கை கொடுத்து புச்சத்துடன் சொன்னான். அவள் அவனது கையை பிடித்தாலும் அவனது கண்களை பார்க்கவில்லை. ஒரு புதிய யுத்தம் தொடங்கியிருந்தது. அத்தியாயம் 4. வர்மா மாளிகை. ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட அடுத்த நாளே கீதுவுக்கு விடுதியை காலி செய்ய வேண்டியிருந்தது. ஆதித்யாவின் ஓட்டுநர் வந்து அவளை வர்மா மாளிகைக்கு அழைத்துச் சென்றான். நகரத்தின் மையத்தில் ஏக்கர் கணக்கில் பரந்து கிடக்கும் அந்த அரண்மனை போன்ற வீட்டின் நுழைவாயிலை கடந்தபோது அவளுக்கு மூச்சு திணறுவது போல் தோன்றியது. உள்ளே நுழைந்தபோது அங்கு இருந்த ஆடம்பரம் அவளை ஆச்சரியப்படுத்தியது. விலை உயர்ந்த தளபாடங்கள், சுவர்களில் தொங்கும் பெரிய ஓவியங்கள், மாணிக்கத் தூண்கள் எல்லாமே அவளுக்கு அந்நியமாக இருந்தன. வீட்டின் முதன்மை பணியாளரான ராமு அண்ணன் அவளை வரவேற்றான். கீது குட்டிக்கு மேல் தளத்தில் அறை தயாராக உள்ளது. அவள் மேலே நடக்கும்போது வீட்டுப் பணியாளர்கள் அவளை உற்று நோக்குவதை அவள் கவனித்தாள். அவர்களின் பார்வையில் ஆர்வமும் சந்தேகமும் கலந்திருந்தன. அவளது அறை ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலின் சூட்டை போல் விசாலமாக இருந்தது. ஒரு பெரிய படுக்கை, அலங்கார மேஜை, ஒரு சிறிய உட்காரும் பகுதி மற்றும் தோட்டத்தை நோக்கி திறக்கும் ஒரு மாடி. இனிமேல் இதுதான் உன் அறை, கதவில் சாய்ந்து நின்று ஆதித்யன் சொன்னான். அந்த பக்கத்தில் இருக்கும் அறை என்னுடையது. நினைவில் இருக்கிறதுதானே, நமக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் மட்டுமே உள்ளது. என் விவகாரங்களில் தலையிடாதே, உன் விவகாரங்களில் நானும் தலையிட மாட்டேன். எனக்கு நினைவில் உள்ளது, அவள் அமைதியாக பதிலளித்தாள். பின்னர் கீழே உள்ள பணியாளர்களுக்கு சந்தேகம் தோன்றும் வகையில் நடந்து கொள்ளாதே. அவர்கள் முன்னால் நாம் காதல் ஜோடி புரிந்தது. அவன் சென்ற பிறகு அவள் அந்த அறையை முழுவதும் பார்த்தாள். இந்த பெரிய வீட்டில் இந்த ஆடம்பரங்களுக்கு நடுவில் அவள் முற்றிலும் தனிமையாக உணர்ந்தாள். அவள் மாடிக்கு நடந்தாள். கீழே அழகாக பராமரிக்கப்பட்ட தோட்டம் தெரிந்தது. அவள் ஆழமாக மூச்சு விட்டாள். ஒரு வருடம். எப்படியாவது தாக்குப்பிடிக்க வேண்டும். முதல் சில நாட்கள் அவர்களுக்கு இடையே பனி போல குளிர்ச்சியாக இருந்தன. காலை உணவு மேஜையில் பார்ப்பதைத் தவிர அவர்கள் ஒருவரையொருவர் பேசவில்லை. அவன் தனது வியாபார பரபரப்பில் மூழ்கி, அவள் தனது எண்ணங்களில் மூழ்கினாள். ஒரு வாரம் கழித்து ஆதித்யன் அவளிடம் சொன்னான், நாளை மாலை வீட்டில் ஒரு சிறிய விருந்து உள்ளது. என் நெருங்கிய வியாபார நண்பர்களும் பின்னர் சில உறவினர்களும் வருவார்கள். உன்னை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்த வேண்டும். கீதுவின் நெஞ்சு படபடத்தது. இதுதான் முதல் சோதனை. அவர்கள் நம்மிடம் பலவற்றை கேட்பார்கள். நாம் எப்படி சந்தித்தோம், எப்போது காதலித்தோம் என்று. அதற்கு ஒரு கதை தேவை இல்லையா? அவள் கேட்டாள். தேவை. ஒரு கதையை உருவாக்குவோம், அவன் சொன்னான். அந்த இரவு அவர்கள் தங்களது காதல் கதையை உருவாக்கத் தொடங்கினர். நாம் சந்தித்தது பாட்டியினிடத்தில். முதல் பார்வையிலேயே உன்னை எனக்கு பிடித்துவிட்டது, ஆதித்யன் ஆரம்பித்தான். அதெல்லாம் தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் நம்பகமான ஒரு கதை வேண்டும், கீது இடையில் குறுக்கிட்டாள். நீங்கள் ஒரு திமிர் பிடித்தவர். என்னை போன்ற ஒரு சாதாரண பெண்ணை நீங்கள் முதல் பார்வையில் விரும்ப மாட்டீர்கள். அவளது பதிலை கேட்டு ஆதித்யாவுக்கு கோபம் வந்தது. பின்னே நீயே சொல். நாம் பாட்டியின் விஷயங்களைப் பற்றி பேசி எப்போதும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தோம். உங்கள் திமிர் எனக்கு பிடிக்கவில்லை.
என் நேர்மையான பேச்சு உங்களுக்கும். பின்னர் அந்த சண்டைகளுக்கு இடையே எப்போதோ நாம் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள ஆரம்பித்தோம். அப்படியாகட்டும் கதை. ஆதித்யன் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தான். மோசமில்லை. உனக்கு கதை உருவாக்கத் தெரியுமல்லவா? விருந்து நாளன்று கீது அழகான ஒரு பட்டு சேலை அணிந்து கீழே வந்தாள். அவளை பார்த்ததும் ஆதித்யன் ஒரு கணம் பார்த்து நின்று போனான். அவள் அழகாக இருந்தாள். விருந்தில் ஆதித்யன் அவளை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தினான். இது கீதாஞ்சலி, என் மனைவி. எல்லோரும் அவர்களை வாழ்த்தினர். ஆனால் ஆதித்யாவின் மாமாவின் மகன் விக்ரம் வர்மாவின் பார்வை சரியாக இல்லை. முன்பு முதலே ஆதித்யாவிடம் பொறாமையும் சொத்துக்களில் கண்ணும் வைத்திருந்தவன் விக்ரம். அப்போ இவள்தான் அந்த பாக்கியவதி. விக்ரம் புன்னகையுடன் அவர்களிடம் வந்தான். எப்படி சந்தித்தீர்கள்? ஆதி போன்ற ஒரு பிளேபாயை உன்னை போன்ற ஒரு சாதாரண பெண் எப்படி வீழ்த்தினாள்? அவனது கேள்வியில் கேலி நிறைந்திருந்தது. ஆதித்யன் பதில் சொல்வதற்கு முன்பு கீது அமைதியாகச் சொன்னாள். சிலருக்கு வீழ்த்துவது மட்டுமல்ல, அன்பால் நேராக்கவும் தெரியும் விக்ரம் அண்ணா. அவளது பதில் விக்ரமின் முகத்தை கருக்கியது. ஆதித்யன் அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தான். இந்த பெண் அவனை ஆச்சரியப்படுத்திக் கொண்டே இருக்கிறாள். விருந்து முழுவதும் அவள் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் நடந்து கொண்டாள். தந்திரமான கேள்விகளுக்கு புத்திசாலித்தனமான பதில்கள் அளித்தாள். அன்று இரவு விருந்து முடிந்து எல்லோரும் சென்ற பிறகு ஆதித்யன் அவளிடம் சொன்னான், நன்றி. இன்று நீ நன்றாக கையாண்டாய். அவனது வார்த்தைகளில் இருந்த நேர்மையை அவள் உணர்ந்தாள். அவள் மெலிதாக புன்னகைத்தாள். ஒருவேளை இந்த ஒப்பந்த வாழ்க்கை அவ்வளவு மோசமாக இருக்காது. ஆனால் விக்ரமின் சந்தேக நிறைந்த கண்கள் ஒரு ஆபத்தின் சமிக்ஞையை அளித்தன. அத்தியாயம் 5. எதிர்பாராத திருப்பம். விருந்து முடிந்து ஒரு வாரம் கடந்தது. ஆதித்யன் நிறுவன விவகாரங்களில் அதிக கவனம் செலுத்தத் தொடங்கியிருந்தான். கீதுவோ அந்த பெரிய வீட்டின் தனிமையுடன் பழக முயற்சித்துக் கொண்டிருந்தாள். அப்பாவின் ஆபரேஷன் வெற்றிகரமாக முடிந்ததால் அவளுக்கு ஆறுதல் இருந்தது. அவர்களுக்கு இடையே பனி உருகவில்லை என்றாலும் ஒருவருக்கு ஒருவர் மரியாதை உருவாகத் தொடங்கியிருந்தது. அப்படியிருக்கையில் ஒரு நாள் காலை விஸ்வநாதன் மேனன் வர்மா மாளிகைக்கு வந்தார். அவரது முகத்தில் தீவிரமும் மறைத்து வைக்கப்பட்ட ஒரு புன்னகையும் இருந்தன. ஆதித்ய, கீதாஞ்சலி, உங்களிடம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பேச வேண்டும். என்ன அங்கிள்? ஆதித்யன் கேட்டான். மேனன் ஒரு உரையை அவனை நோக்கி நீட்டினார். இதை படி. அது ஒரு கடிதமாக இருந்தது. ஆதித்யன் அதை திறந்து படிக்கத் தொடங்கினான். அவனது முகம் வெளிருவதை கீது கவனித்தாள். இது முடியாது. அவன் கத்தினான். இது எப்படி நடக்கும்? என்ன ஆதித்ய? அந்த கடிதத்தில் என்ன? கீது ஆர்வத்துடன் கேட்டாள். அவன் அந்த கடிதத்தை அவளை நோக்கி எறிந்தான். அவள் அதை எடுத்து படித்தாள். அவளது கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. அது லக்ஷ்மி அம்மாவின் கையால் எழுதப்பட்டது. கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. அன்புள்ள ஆதித்யாவுக்கும் கீதுவுக்கும், நான் இறக்கவில்லை என்று கேட்கும்போது நீங்கள் அதிர்ச்சியடைவீர்கள் என்று எனக்குத் தெரியும். என்னை மன்னிக்கவும். உன்னை நேர்வழியில் நடத்த எனக்கு வேறு வழியில்லை ஆதித்யா. என் மரண செய்தி ஒரு நாடகமாக இருந்தது. உன்னை ஒரு பொறுப்பானவனாக மாற்ற நான் கண்டுபிடித்த ஒரு வழி. இப்போது நான் நமது பரம்பரை வீட்டில் இருக்கிறேன், வயநாட்டில்.
உயிலில் உள்ள நிபந்தனைகளுக்கு ஒரு சிறிய மாற்றம் செய்கிறேன். நீங்கள் இருவரும் என் கணவன் மனைவியாக இந்த நிமிடம் இங்கு புறப்பட வேண்டும். மீதமுள்ள ஒரு வருடம் நீங்கள் என் கண்முன் வாழ வேண்டும். என் பேரன் எப்படி ஒரு நல்ல கணவனாகிறான் என்பதை நான் பார்க்க வேண்டும். காத்திருக்கிறேன். அன்புடன் உங்கள் சொந்த பாட்டி. கீது உறைந்து போனாள். ஆதித்யன் கோபத்தால் அறையில் இங்கும் அங்கும் நடந்து கொண்டிருந்தான். அவள் என்னை ஏமாற்றிவிட்டாள். சொந்த பாட்டி என்னை ஏமாற்றிவிட்டாள். அவன் அருகிலிருந்த மலர் குவளையை எடுத்து தரையில் எறிந்து உடைத்தான். இனி நாம் என்ன செய்வோம்? கீது பயத்துடன் கேட்டாள். என்ன செய்ய? அந்த கிழவியின் முன் சென்று நடிக்க வேண்டும், வேறு வழியில்லையே. அவன் பற்களை கடித்தான். நாம் நினைத்ததை விட பெரிய விளையாட்டை அவள் விளையாடியிருக்கிறாள். இனி நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிறிய தவறு கூட நமது பொய்யை வெளியே கொண்டு வரும். அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்தனர். இதுவரை வர்மா மாளிகையில் உள்ள பணியாளர்கள் முன்பு மட்டுமே நடிப்பு இருந்தது. இனி அந்த பொய்யை கண்டுபிடிக்கும் திறன் கொண்ட கூர்மையான புத்தி உள்ள ஒரு பாட்டியின் முன் 24 மணி நேரமும் நடிக்க வேண்டும். விளையாட்டு இன்னும் ஆபத்தானதாக மாறியிருந்தது. அத்தியாயம் 6. வயநாட்டு பயணம். அடுத்த நாள் காலையிலேயே அவர்கள் வயநாட்டுக்கு புறப்பட்டனர். நகரத்தின் பரபரப்பையும் சத்தத்தையும் பின்னால் விட்டு அவர்களின் கார் பசுமையான பாதைகளுக்கு சென்றது. பயணம் முழுவதும் இருவரும் மௌனமாக இருந்தனர். ஆதித்யாவின் முகத்தில் கோபமும் கீதுவின் முகத்தில் கவலையும் தோன்றியது. வயநாட்டின் மலைகளையும் தேயிலை தோட்டங்களையும் கடந்து ஒரு சிறிய கிராமத்தின் மையத்தில் உள்ள வர்மா பரம்பரை வீட்டின் முன் கார் நின்றது. ஓடுவேய்ந்த மரத்தில் செதுக்கப்பட்ட அலங்காரங்களுடன் பழமையின் பெருமையை பறைசாற்றும் ஒரு பெரிய வீடு. அதை சுற்றி அழகான தோட்டமும் காய்கறி தோட்டமும் இருந்தன. அவர்கள் காரிலிருந்து இறங்கிய போது திண்ணையில் உள்ள ஆம்சேரில் அமர்ந்து லக்ஷ்மி அம்மா அவர்களை பார்த்து புன்னகைத்தார். அந்த புன்னகையில் ஒரு வெற்றி பாவம் மறைந்திருப்பதாக ஆதித்யாவுக்கு தோன்றியது. வாங்க பிள்ளைகளே, நான் உங்களுக்காக காத்திருந்தேன். அவர்கள் எழுந்தனர். ஆதித்யன் விருப்பமில்லாமல் அவர்களின் காலில் தொட்டு வணங்கினான். கீதுவும் அதேபோல் செய்தாள். களைத்துவிடவில்லையே? உள்ளே வாருங்கள். உள்ளே சென்றபோது பரம்பரை வீட்டின் காரியதரிசியான கோபாலன் அண்ணன் அவர்களுக்கு இளநீர் கொடுத்தார். கோபாலா, பிள்ளைகளின் அறையை தயார் செய்து வைத்திருக்கிறாயா? லட்சுமி அம்மா கேட்டார். ஆமாம் அம்மா, மேல்தளத்தில் தெற்கு அறை. ஐயோ, தெற்கு அறையா? அது ஆதித்யாவுக்கு சிறுவயதிலிருந்தே பிடிக்காதே. அவனுக்கு காற்றும் வெளிச்சமும் உள்ள வடக்கு அறையல்லவா பிடிக்கும். அந்த அறையை கொடு பாட்டி சொன்னார். ஆதித்யன் அதிர்ந்தான். பரம்பரை வீட்டில் மிகப் பெரிய அறை வடக்கு அறை. ஒரே அறை பாட்டி, அது. நாங்கள் இரண்டு அறைகள், அவன் சொல்ல முயன்றான். அதற்கு என்ன மகனே இரண்டு அறைகள்? புதிதாக திருமணமான பிள்ளைகள் ஒன்றாகத்தானே தங்க வேண்டும். எனக்கும் உன் தாத்தாவுக்கும் இருந்த அறை அது. அந்த அறையில் தங்கும்போது உங்களுக்கு இடையே அன்பு அதிகரிக்கும், அவர்கள் அப்பாவியாகச் சொன்னார். ஆதித்யாவும் கீதுவும் அசையாமல் ஒருவரையொருவர் பார்த்தனர். பாட்டி முதல் சோதனையை வைத்துவிட்டார். அவர்களுக்கு ஒரே அறையில் தங்குவதைத் தவிர வேறு வழியில்லை. அத்தியாயம் 7. ஒரே அறையில். ஒரே அறையில் வாழ்வது அவர்களுக்கு புதிய சவாலாக இருந்தது. அந்த பெரிய அறையின் ஒரு முனையில் ஆதித்யாவும் மறுமுனையில் கீதுவும் தங்களது ராஜ்யத்தை அமைத்தனர்.
அவர்களுக்கு இடையே ஒரு எழுதப்படாத எல்லை இருந்தது. பாட்டியின் சோதனைகள் அடுத்த நாளே தொடங்கின. கீது மோளே காலை உணவு உண்ணும்போது பாட்டி அழைத்தார். இன்று மதியம் ஆதிக்கு பிடித்த ஏதாவது சிறப்பாக சமைக்க வேண்டும். உனது கைப்பக்குவம் எவ்வளவு உள்ளது என்று நான் பார்க்க வேண்டும். கீது அதிர்ந்து போனாள். அந்த திமிர் பிடித்தவனுக்கு எந்த உணவு பிடிக்கும் என்று அவளுக்கு எப்படி தெரியும்? அவள் உதவிக்காக ஆதித்யாவை பார்த்தாள். அவன் அவளை கவனிக்காதது போல் உணவு உண்டு கொண்டிருந்தான். சமையல் அறையில் நுழைந்த அவள் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றாள். பாட்டி அருகிலேயே இருந்தார். அவள் மெதுவாக காய்கறிகளை நறுக்க ஆரம்பித்தாள். என்ன மோளை யோசிக்கிறாய்? அவனுக்கு மீன் உணவுகள்தான் அதிகம் பிடிக்கும். குறிப்பாக தேங்காய்பால் சேர்த்த மீன் குழம்பு. அதை நீ செய்வதை பார்க்க அவனுக்கு மிகவும் பிடிக்கும். பாட்டி ஒரு துப்பு கொடுத்தார். கீதுவுக்கு ஆறுதலாக இருந்தது. அவள் ஒரு நல்ல மீன் குழம்பும் சோறும் தயாரித்தாள். மதியம் உணவு உண்ண உட்கார்ந்தபோது ஆதித்யன் மீன் குழம்பை சோற்றுடன் சாப்பிடுவதை பார்த்து பாட்டி மர்மமாக புன்னகைத்தார். எப்படி இருக்கிறது ஆதித்யா? நன்றாக உள்ளது, அவன் கீதுவை பார்க்காமல் சொன்னான். ஆனால் அவனது கண்களில் ஒரு சிறிய பிரகாசம் இருந்தது. அன்று மாலை பாட்டி அவர்களின் பழைய திருமண ஆல்பத்துடன் வந்தார். உட்காருங்கள் பிள்ளைகளே, அவர்கள் அவர்களை அருகில் அழைத்தார். ஒவ்வொரு பக்கத்தையும் மாற்றும்போது அவர்கள் தனது மற்றும் கணவரின் காதல் கதைகளை சொன்னார். காதல் என்று சொல்வது பெரிய விஷயங்களைச் செய்வது இல்லை. சிறிய சிறிய அக்கறைகள்தான். ஒரு பார்வை, ஒரு வார்த்தை. அதில்தான் காதல் மறைந்திருக்கிறது. அவர்களின் வார்த்தைகள் ஆதித்யாவின் மற்றும் கீதுவின் இதயத்தில் தாக்கின. நாட்கள் கடந்தன. ஒரு இரவு ஆதித்யாவுக்கு கடுமையான காய்ச்சல் பிடித்தது. அவன் நடுங்கி போர்வை போர்த்தி படுத்திருந்தான். கீது ஒரு நர்சின் இயல்பான உணர்வுடன் அவனருகில் சென்றாள். நெற்றியை தொட்டு பார்த்தாள். நல்ல சூடு இருந்தது. அவள் உடனடியாக குளிர்ந்த நீரில் துணியை நனைத்து அவனது நெற்றியில் வைத்தாள். மருந்து கொடுத்தாள். இரவு முழுவதும் அவள் உறங்காமல் அவனருகில் இருந்தாள். காய்ச்சலின் மயக்கத்தில் ஆதித்யன் கண் திறந்தபோது தனக்காக உறக்கமிழந்து உட்கார்ந்திருக்கும் கீதுவை பார்த்தான். வாழ்க்கையில் முதல் முறையாக தனக்காக ஒருவர் இப்படி செய்கிறார். அவனது அம்மாவுக்கு கூட இதற்கு நேரம் கிடைத்திருக்கவில்லை. அவனது கடினமான இதயத்தின் ஒரு மூலையில் எங்கோ ஒரு நீரூற்று பொங்கியது. அவன் அறியாமல் அவளது கையை மெதுவாக பிடித்தான். அவள் அதிர்ந்து கையை பின்வாங்கவில்லை. அந்த தொடுதலில் அவர்களது ஒப்பந்தத்தின் எல்லைகள் மறைந்து போவதை இருவரும் உணர்ந்தனர். இவையெல்லாம் ஜன்னலின் மறைவிலிருந்து பார்த்து கொண்டிருந்த லட்சுமி அம்மாவின் கண்கள் மகிழ்ச்சியால் நிறைந்தன. அத்தியாயம் 8. எதிரி மற்றும் காதல். பரம்பரை வீட்டின் அமைதியான நாட்களுக்கு இடையே ஒரு நாள் விக்ரம் வர்மாவின் கார்புழுதியை பறக்கவிட்டு வந்தது. பாட்டியை பார்க்க வந்ததாக வந்தாலும் அவனது உண்மையான நோக்கம் ஆதித்யாவையும் கீதுவையும் கண்காணிப்பது. விருந்தில் கீது கொடுத்த பதில் அவனது பெருமையை பெரிதும் காயப்படுத்தியிருந்தது. இந்த உறவில் ஏதோ ஒரு அழுக்குண்டு என்று அவன் உறுதியாக நம்பினான். ஹோ, இதுதான் பரம்பரை வீடு, நல்ல சூழல், காதலுக்கு ஏற்ற இடம். அவன் உள்ளே வந்து கேலியாக புன்னகைத்தான்.
ஆதித்யன் அவனை கடுமையாக பார்த்தான். நீ இங்கே என்ன செய்கிறாய்? என்னவாம், எனக்கு இங்கு வந்தால் பாட்டியை பார்க்க வந்தேன். பின்னர் உனது புதிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஒரு ஆர்வம். விக்ரமின் வருகை வீட்டின் சூழலை மாற்றியது. அவன் அவர்களிடம் குத்தலாக கேள்விகள் கேட்கத் தொடங்கினான். என்ன கீது, ஹனிமூனுக்கு எங்கும் போகவில்லையா? இல்லை, வயநாட்டிலேயே ஹனிமூனா? எங்களுக்கு பயணங்களை விட பாட்டியுடன் நேரம் செலவிடுவதுதான் பிடிக்கும், கீது தயங்காமல் பதிலளித்தாள். அவன் கீதுவை தனியாக பிடித்தபோது மீண்டும் கேள்விகளை தொடர்ந்தான். உன் வீட்டுக்காரர்களை இங்கு பார்க்கவில்லையே. அவர்களுக்கு இந்த உறவில் ஆர்வமில்லையா? இல்லை, அவர்களை இங்கு அழைப்பதற்கு ஆதிக்கு வெட்கமா? என் அப்பாவுக்கு உடல்நலம் இல்லாததால் வரவில்லை. விரைவில் வருவார்கள். அவள் தப்பித்தாள். விக்ரமின் தந்திரங்கள் அங்கு முடியவில்லை. ஒருநாள் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து பேசும்போது அவன் விஷயத்தை அவர்களின் காதலுக்கு திருப்பினான். ஆதி, நீ கீதுவுக்கு ப்ரொபோஸ் செய்தது எப்படி இருந்தது? சினிமாவில் பார்ப்பது போல் முட்டி போட்டு மோதிரம் கொடுத்தா? ஆதித்யாவும் கீதுவும் ஒரு கணம் தயங்கினர். அவர்கள் அப்படி ஒரு கதையை தயார் செய்யவில்லை. ஆதித்யன் திக்கத் தொடங்குவதற்கு முன் கீது புத்திசாலித்தனமாக இடையிட்டாள். அதெல்லாம் சினிமாவில் மட்டுமே நடக்கும் விக்ரம் அண்ணா. உண்மையான காதலுக்கு அப்படியெல்லாம் நாடகங்கள் தேவையில்லை. ஒரு பார்வை, ஒரு வார்த்தை, அதுவே ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளப் போதும், இல்லையா ஆதி? அவள் அன்புடன் ஆதித்யாவின் கண்களை பார்த்தாள். அவளது அந்த பார்வையில், அந்த கேள்வியில் ஆதித்யன் ஒரு கணம் தன்னை மறந்து போனான். அவன் அறியாமல் தலையசைத்தான். ஆமாம், கீது சொன்னதுதான் சரி. அவர்களின் அந்த ஒத்திசைவை பார்த்து விக்ரமுக்கு பதிலில்லாமல் போனாலும் அவனது சந்தேகங்கள் அதிகரித்தன. அவன் செல்லும்போது ஆதித்யாவிடம் சொன்னான், ஜாக்கிரதையாக இரு. உனது இந்த மகிழ்ச்சி நீ.